நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த நாள் சிகரம் தொடும் சிறப்பான நாளாக அமையட்டும். நாள்தோறும் rasi palan வீடியோவின் துவக்கத்துல உங்கள் மனதோடு பேசும் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிகளை கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான சிந்தனைக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற அன்பு உள்ளங்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ ராசி பலனுக்கு போகலாம். முன்பாக உம் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் வழங்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை உங்களுக்காக.
மனதோடு பேசுங்கள், மனதை காட்டும் கண்ணாடி. மனதோடு பேசுங்கள், நாளும் இதை கேளுங்கள்.
மனதோடு பேசுங்கள்.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு கீழே உள்ள சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் நம்முடைய அப்லோடுகளை பெறுங்கள். இது முற்றிலும் ஒரு இலவசமான சேவை.
இந்த உலகத்தில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் எது? இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு பொருத்தமான ஒரு பதிலை உங்களால் சொல்ல முடியுமா? அதாவது கொஞ்சம் யோசித்து பார்த்தா பணம்னு சொல்லலாமா? இப்போ கையில் காசு இல்லாதவங்ககிட்ட ஒரு பத்து ரூபாயை கொடுத்தா அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏற்கனவே வருமான வரி பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் பணம் இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்தோம்னா அது வந்து அவருக்கு சங்கடத்தை தான் கொடுக்கும். அதனால் அந்த கேள்விக்கு பணங்கிறது பொருத்தமான பதிலாக இருக்க முடியாது. கேள்வி என்னென்னா, இந்த உலகத்தில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் எது? சரி, இனிப்புன்னு சொல்லலாமா? ஏன்னா எல்லாருக்கும் இனிக்க தானே செய்யும். அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு அது என்ன சந்தோஷத்தையாக கொடுக்கும்? ஆக எல்லாருக்கும் வேறுபாடு எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது வேறு ஏதோ ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கி தகவல். இப்போ அதை கண்டுபிடிக்கணும்னா இந்த கதையை கேட்கணும். அது என்ன கதைன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கும் இதே சந்தேகம் வந்துட்டுது. அதாவது எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடிய பொருள் எது அப்படின்னு. இதுக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டார். சரி, அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணார். நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக ஒரு அறிவிப்பு கொடுத்தார். நம்ம நாட்டு மக்கள் இன்பம் தரக்கூடிய பொருள் எதுன்னு நினைக்கிறாங்களோ அதை கொண்டுக்கிட்டு வந்து அரண்மனையில் உள்ள கண்காட்சி மண்டபத்தில் வைக்கலாம். அப்படி அவங்க வைக்கிற பொருள்களில் எது எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடியதாக இருக்குமோ அதை வச்சவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசு அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துட்டார். ஜனங்கள் இந்த அறிவிப்பை கேட்டாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா? ஆயிரம் பொற்காசுன்னா சும்மாவா? அவங்கவுங்க கையில் என்னென்ன கிடைச்சிதோ அதையெல்லாம் கொண்டாந்து அரண்மனை காட்சி மண்டபத்தில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ராஜா அங்கே வந்தார். ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வந்தார். முதல்ல ஒரு குயில் இருந்தது, இனிமையாக பாடக்கூடிய குயில். இந்த குயிலோட இன்னிசை எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடியது தான். இருந்தாலும் காது கேட்காதவங்களுக்கு இந்த இசை எப்படி இன்பம் தர முடியும்? அதனால் இது சரியில்லைன்னு விட்டார். அடுத்தபடியாக போனார். அங்கே என்ன வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தார். பார்த்தா ஒரு அழகான மயில் அங்கே தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருக்குது.
இந்த மயிலோட ஆட்டம் வந்து மனசுக்கு இன்பம் தரக்கூடியது தான். இருந்தாலும் பார்வை இல்லாதவங்க இந்த ஆட்டத்தை பார்த்து ரசிக்க முடியுமா? முடியாது. அதனால் இதுவும் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டார். அதுக்கு அடுத்தபடியாக போனார். பல வகையான இனிப்பு பண்டங்களை வச்சுருந்தாங்க. பார்த்தார். வயசானவங்களுக்கும் நோயாளிகளுக்கும் இது வந்து இன்பம் தராது, துன்பம்தான் கொடுக்கும் அப்படின்னார். இப்படி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போகிறார். அழகான மலர்கள், கனிகள், ஓவியங்கள் எதுவுமே பொருத்தமாக தெரியல. சகல பேருக்கும் இன்பம் தரக்கூடிய வகையில் எதுவும் இல்லை. கடைசியாக வந்தார். அங்கே ஒரு களிமண் பொம்மை இருந்தது. அது என்ன பொம்மை தெரியுமா? பசியால் வாடி இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு அம்மா இனிமையாக பேசிக்கிட்டு சோறு போடுறது மாதிரி அந்த பொம்மையை செஞ்சுருந்தாங்க. அதுக்கு கீழே அன்பு அப்படின்னு எழுதியிருந்ததுதான். ராஜா பளிச்சுன்னு ஒரு முடிவுக்கு வந்தார். அந்த பொம்மையை செஞ்ச சிற்பியை வரவழைச்சார், பரிசு கொடுத்தார். அன்பு ஒன்று தான் எல்லாருக்கும் இன்பம் அளிக்கக்கூடிய பொருள். காது கேட்காதவங்களும் அதை கேட்க முடியும், பார்வை இல்லாதவங்களும் அதை பார்க்க முடியும், குழந்தைகளும் அதை உணர முடியும் அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுத்தார் அந்த மன்னர். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் அன்பு தான். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் சில கணவன்மார்கள் மனைவி பேரில் ரொம்ப அன்பை காட்டிக்கிறது வழக்கம். ஒரு வீட்டு வாசப்படி பக்கமாக மழைக்கு வந்து ஒதுங்கினார் ஒருத்தர். மழை தூறிக்கிட்டு இருந்தது, இருட்டு நேரம். அந்த வீட்டில் இருந்தவர், இன்றைக்கி ராத்திரி வேணும்னா இங்கேயே தங்கிட்டு காலையில் போங்க அப்படின்னார். உடனே இவர் சொன்னார், ரொம்ப நன்றிங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கேயோ ஓடினார். பத்து நிமிஷம் கழித்து திரும்பி வந்தார். ஆமாம், எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டார் வீட்டில் இருந்தவர். நேராக எங்கள் வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட இன்றைக்கி ராத்திரி இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு வந்துட்டேன் அப்படின்னார் அவர். அன்பில் இது ஒரு ரகம்.
இன்னைக்கு ஜனவரி பத்து ரெண்டாயிரத்து ஒன்பது ஸ்ரீ விளம்பி ஆண்டு மார்கழி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. இது மாதிரியான rasi palan அப்லோடுகளுக்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் நம்ம சேனலை கீழே இருக்கிற சிகப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணுங்க. மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் மெசஞ்சர் மூலமா ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ ராசிக்கான பலன்களுக்கு செல்லலாமா? முதல்ல மேஷ ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மேல்நோக்கு நாளாக இருக்கிறது. புதிய விஷயங்களில் இன்று ஈடுபடலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று செல்வச் செழிப்பான பணம் வரவுகள் இருக்கும் ஒரு நாள். மிதுன ராசி நண்பர்களுக்கு அன்பானவர்களின் மீது அக்கறை அதிகமாக ஏற்படும் ஒரு நாள். கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்களுக்கு புண்ணிய காரியங்களில் அதிகமான கணக்குகள் சேரும். அடுத்ததாக சு சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று வாரா கடன்கள் வந்து சேரும் ஒரு நல்ல நாள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் அதிக நாளான அது நீண்ட நாள் நீங்கள் முயற்சித்து வந்த விஷயங்கள் இன்று நிறைவுக்கு வரும் ஒரு நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு புகழ் பாடும், உங்களை மற்றவர்கள் புகழ் பாடும் ஒரு நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கான அதிகப்படியான உழைப்பு இருக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று திடீர் அலைச்சல்கள் ஏற்படலாம். கும்பராசி நண்பர்களுக்கு இன்று புதிய விஷயங்களின் மேல் ஆர்வம் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு புதிய வெற்றி பாதையை துவக்குவீர்கள். நிறைவாக மீனராசி நண்பர்களுக்கு இன்று ஜெயம் நிறைந்த மற்றவர்கள் பாராட்டும் ஒரு வெற்றிகரமான நாள். இதுவரைக்கும் நீங்க கேட்டது ஜனவரி பத்து ரெண்டாயிரத்து ஒன்பது மார்கழி இருபத்தி ஆறு வியாழக்கிழமைக்கான indraya rasi palan. இது மாதிரியான ராசி பலன்கள் வீடியோக்களுக்கும் மனதோடு பேசுங்கள் சிந்திக்க வைக்கும் சிந்தனை பகுதிக்கும் நம்ம சேனலை என்ன ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. மற்ற நண்பர்களுக்கு இந்த video Facebook, Twitter, WhatsApp Messenger மூலமாக ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து கேட்ட உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைய வாழ்த்துகளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா